ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் ஜவ்வரிசி வச்சு ஈவினிங் ஸ்நாக்ஸாக ஒரு உப்புமா செஞ்சு காட்டுறேன். பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இப்போ ஒரு டம்ளர் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். அதில் அது பாத்திரத்தில் போட்டுட்டு அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம்னு சொல்லி நல்லா கழுகிட்டேன். ஒரு ரெண்டு டைம் வாஷ் பண்ணிவிட்டு அது தண்ணி ஃபுல்லாக ஈரம் கொஞ்சோண்டு தண்ணி வச்சுட்டு எல்லாம் வடிச்சிடலாம். வடிச்சிட்டு கொஞ்சம் அரை டம்ளர் தண்ணி தெளிச்சு ஊற விட்டுரு ஊறுறதுக்காக அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ அதுக்கு மேலே ஈர துணி வெள்ளை துணி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ஒரு மணி நேரம் கழித்து பார்க்கலாம். அதுக்கு தேவையானது நடக்கல்ல எடுத்து நல்லா வறுத்து மிக்சி ஜாரில் போட்டு லைட்டாக திருகி வச்சுருக்கேங்க. இப்போ அது ஊறின ஜவ்வரிசி எடுத்து நல்லா பளபளன்னு ஊறிடுச்சு. இப்போ வந்து நல்லா வடைச்சட்டி வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கடுகு ரெண்டு சோம்பு போட்டுக்கிறேன். இப்போ வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டுட்டேங்க. நல்லா வணக்கிக்கிறேன். இப்போ அரைச்சி வச்சுருந்த அந்த வேர்க்க நடக்கல்ல போட்டு நல்லா வணக்கிக்கலாம். எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வணக்கிக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். சால்ட் உப்பு தான் போடுறேன். நல்லா சால்ட் உப்பு போட்டு நல்லா வணக்கிக்கலாம். இப்போ நல்லா வணக்கினதுக்கப்புறம் இந்த ஜவ்வரிசியை ஊறின ஜவ்வரிசியை போட்டு நல்லா பிரட்டி விட்டுடலாம். ஃபுல்லாக நல்லா பிரட்டி விட்டுட்டு இப்போ இது கொஞ்சம் வேகறதுக்கு ஒரு ஒரு மூணு கை தண்ணி வந்து தெளித்து விட்டுருக்கேன். சிம்மில் வச்சுக்கோங்க, அடுப்பை சிம்மில் வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. உடச்சி பார்த்தேன், நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட மல்லித்தழை போட்டு இறக்கிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிட்டேன். இப்போ சர்வ் பண்ணிட்டேன். Thank you. பாருங்கள்.